அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பாடல் எண் 115, சாங் நம்பர் 115. இயேசு என்ற நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுடன் கூடினோம். வாரத்தின் முதல் நாளிலே எங்கள் தேவனை எங்கள் ராஜனை, எங்கள் தேவனை எங்கள் ராஜனை என்றும் அவரையே சேவிப்போம். உண்மையுள்ள சீஷராக அவர்க்கென்றும் ஜீவிப்போம். நிலையில்லா இவ்வுலகில் நெறி தவறியே அலைந்தோம். ஜீவனுள்ள வசனத்தினால் நீங்கா ஜீவன் கண்டு கொண்டோம். எங்கள் தேவனை எங்கள் ராஜனை, எங்கள் தேவனை எங்கள் ராஜனை என்றும் அவரையே சேவிப்போம். உண்மையுள்ள சீஷராக அவர்க்கென்றும் ஜீவிப்போம். மண்ணை நாடி மாய்ந்து போனோம், புகழ் தேடிய மாற்றம் கண்டோம். விசுவாச வீரராக தேவ வசனத்தால் ஜெயம் பெறுவோம். எங்கள் தேவனை எங்கள் ராஜனை, எங்கள் தேவனை எங்கள் ராஜனை என்றும் அவரையே சேவிப்போம். உண்மையுள்ள சீஷராக அவர்க்கென்றும் ஜீவிப்போம். இயேசுவை நாம் பின்பற்றுவோம், உலகை என்றும் வெறுப்போம். துன்ப பாதை சென்றிடுவோம், தூய இயேசு நாமத்திலே.
எங்கள் தேவனை எங்கள் ராஜனை, எங்கள் தேவனை எங்கள் ராஜனை என்றும் அவரையே சேவிப்போம். உண்மையுள்ள சீஷராக அவர்க்கென்றும் ஜீவிப்போம். நாம் இன்னொரு பாடலையும் பாடுவோம். பாடலின் 61, சாங் நம்பர் 61. ஆனந்தமாய் இன்ப கானான் ஏகிடுவேன், தூய பிதாவை நானும் தரிசிப்பேன். நாளுக்கு நாள் அற்புதமாய் என்னை தாங்கிடும் நாதன் இயேசு என்னோடு இருப்பார். ஆனந்தமாய் இன்ப கானானேகிடுவேன், தூய பிதாவை நானும் தரிசிப்பேன். சேற்றே நின்றென்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினாரே. சேற்று நின்றென்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினாரே. கல்லான என் உள்ளம் உருகின கல்வாரியை கண்டு நன்றியுடன் பாடிடுவேன். ஆனந்தமாய் இன்ப கானானேகிடுவேன், தூய பிதாவை நானும் தரிசிப்பேன். வேத வார்த்தையில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். வேத வார்த்தையில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என்ன சொல்வேன்? ஆனந்தமாய் இன்ப கானானேகிடுவேன், தூய பிதாவை நானும் தரிசிப்பேன். போதுமானது.
இந்த வேளையிலே நாம் தேவனுடைய செய்தியை கொடுக்கும்படியாக சகோதரர் மேத்யூ அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அப்போ இந்த வேளையிலே கூடி வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ நம்ம இன்றைக்கி எதை குறித்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே தெரிந்த விஷயமாக தான் இருக்குது. மீண்டும் உங்களுக்கு நினைப்பூட்டும்படியாக நான் முயற்சி செய்கிறேன். அப்போது உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12லேருந்து 14 வசனங்கள் வரைக்கும் வாசிப்போம். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12லேருந்து 14 வரைக்கும்.
இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து, நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? இதோ, வானங்களும் வானாதி வானங்களும் பூமியும் அதில் உள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தருடையவைகள்.
அப்போது இங்கே நம்ம வாசிக்கும் போது தேவன் என்ன செய்யக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது சகல மனிதர்கள் மேலும் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து அவர் காண்பிக்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா 14ஆம் வசனத்தில் வானமும் வானாதி வானங்களும் பூமியும் அதில் உள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தருடையவைகள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த பூமியும் சரி இந்த வானமும் சரி எல்லாம் யாருடையதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேவனுடையதாக இருக்குது. அப்போது அதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேவனிடத்துல இருக்குது அப்படின்றத அப்புறம் முழு அதிகாரமும் அவர் இடத்துல தான் இருக்குது. அவர் நம்ம இடத்துல கேட்கக்கூடிய காரியம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 12, 13 வசனங்களை வாசிக்க முடியும். அங்கே 12ல் நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் அப்படின்றத போகிறோம். அப்போது சகல அதிகாரமும் அவருக்கு இருக்குது இந்த வானத்திலையும் பூமியிலும். அவர் நம்ம இடத்துல கேட்கக்கூடிய காரியம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அவருக்கு பயந்து நம்ம நடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. என்ன எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நன்மை உண்டாகும்படியாக அதை நம்ம செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத அதை தான் வந்து தேவன் நம்ம இடத்துல கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அப்போது எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒருவேளை அவருக்கு எதிர்த்து நிற்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது அப்படின்றத பார்க்குறோம். தொடர்ந்து இஸ்ரேல் மக்களை வந்து தேவன் இஸ்ரேல் மக்களை வந்து எச்சரிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஏன்னா என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து தேவனிடத்துல சேர்றாங்க, ஒரு கட்டத்தில் சேராமல் போயிடுறாங்க. அது காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நடுவில் அவங்களுக்கு அந்த உலகத்தில் கலந்துருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது மட்டும்தான் தேவனிடத்தில் சேர்றாங்க. மெய்யாகவே வந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. சில பிரச்சனைகள் வரும்போது அங்கே வந்து தேவனிடத்தில் வந்து கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா வந்து எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்குது. அப்போ அவருக்கு இருக்கும்போது அவர் என்ன கேட்கிறாரோ அதை அவர் என்ன விரும்புகிறாரோ அதன்படி நம்ம செய்கிறவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது எல்லா ஆத்மாவும் என்னுடையதாக இருக்குது அப்படின்றத தேவன் சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு. இப்போ இந்த பூமியில் இந்த வானத்திலையும் எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கும்போது, எல்லா ஆத்மாவும் அவருக்குரியதாக இருக்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அவருக்கு பயந்து அவர் வழியில் நம்ம நடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் வந்து கர்த்தரை வந்து நம்ம சேவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி சேவிக்கும் போது நம்ம என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம், அவருடைய கட்டளைகளின்படி நம்ம நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி மெய்யாகவே நம்ம அவர் அந்த மாதிரி நடக்கும்போது நம்ம என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, அவருடைய அதிகாரத்துக்கு நம்ம உட்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் அந்த இஸ்ரேல் மக்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றத பார்க்குறோம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிப்போம். அங்கே தேவன் வந்து தொடர்ந்து இஸ்ரேல் மக்களை வந்து எச்சரிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. என்னென்ன எச்சரிக்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது.
இங்கே வாசிங்க.
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார்.
அப்போ இங்கே வந்து தேவன் வந்து தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இஸ்ரேல் மக்களுக்கு நினைப்பூட்டக்கூடியவராக இருக்கிறார். பூமியெல்லாம் என்னுடையதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறாரு. எப்போ அவருக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்களோ அப்போ வந்து அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கன்னா எனக்கு சொந்த சம்பத்தாக இருப்பாங்கன்றது சொல்கிறாரு. அப்போது தேவன் நமக்கும் அதே எச்சரிப்பை கொடுத்துருக்கிறாரு. எப்போ நம்ம அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறோமோ, எப்போ அவருக்கு நம்ம முழுமையாக செவி சாய்க்கிறோமோ, அப்போ நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அவருக்கு ஒரு விசேஷித்த ஜனமாக இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். தொடர்ந்து இந்த எல்லா காரியங்களையும் தேவன் எதை வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அந்த அதிகாரத்தை இப்போ யாருக்கு கொடுத்துருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது தேவனானவர் அது இயேசுவானவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அது எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கும் போது இயேசுவானவர் வந்து சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள போறாரு அப்படின்றது சொல்லப்படுது. அதே போல் வந்து சங்கீதம் 2:9-7 வரைக்கும் சகல ஜாதிகளும் அவருக்கு சுதந்திரமாக கொடுக்கப்படுது அப்படின்றத சொல்கிறோம் பார்க்குறோம் அங்கே. அப்போ தொடர்ந்து தேவன் எதை வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு இந்த பூமியின் மேலே இல்லை, இங்கே இருக்கிற எல்லா மனிதர்கள் மேலும் தனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்றத தேவன் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. அப்போது அந்த அதிகாரத்துக்கு நம்ம உட்பட்டு நடக்கிறவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம்.
ஒருவேளை நம்ம அவருடைய அதிகாரத்தை வந்து நம்ம அங்கீகரிக்காதவர்களாக இருந்தோம்னா நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் அப்படின்னு பார்த்தா, என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ரோமர் 1ஆம் அதிகாரம் 18லேருந்து 21 வசனங்களை வாசிக்கும் போது அங்கே எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறாரு. ரோமர் 1ஆம் அதிகாரம் 18லேருந்து 21 வசனங்களை வாசிப்போம்.
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்.
21 வரைக்கும் வாசிங்க.
எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டான முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
அப்போது இங்கே என்ன நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மனுஷர்கள் வந்து தேவனுக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை அங்கீகரிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றத பார்க்குறோம். அவங்க தேவனை தேவன் என்று அறிந்திருக்கிறாங்க, ஆனால் அவரை வந்து தேவன் என்று மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கு காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட இருதயம் வந்து இருளடையக்கூடியதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அவங்க வந்து தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தாதன் விளைவு என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய அதிகாரத்தை வந்து அங்கீகரிக்காமல் இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா இருக்கக்கூடாது. நம்ம தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தும் போது நம்ம என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய அதிகாரத்தை நம்ம வந்து மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவரை நம்ம வந்து மெய்யாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா வந்து கீழே ரோமர் 1ஆம் அதிகாரம் 28லேருந்து 32 வசனங்களை நம்ம பார்க்கும்போது தேவன் வந்து எதை அதிகமாக வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் தான் சிருஷ்டிகராக இருக்கிறாரு, அவர் தான் வந்து உரிமையாளராக இருக்கிறாரு. அப்போது தனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையை வந்து அவர் செலுத்தணும்னு எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஆனால் மெய்யாகவே இங்கே இருந்த மக்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவங்க வந்து தங்களை தாங்களே தான் வந்து மேன்மையாக எண்ணக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. மெய்யாகவே தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தினாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றது. அதே விஷயம் இஸ்ரேல் மக்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடியதாக இருந்திருக்குது. ஆனால் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குன்னா, அப்போது அவருக்கு சகல அதிகாரமும் இருக்குது. சகல அதிகாரமும் அவருக்கு இருக்கும்போது நம்ம அவரை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எப்படி எதன் வழியாக அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எப்போ அவருடைய அதிகாரத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும்போது தான் அது நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். எப்போ அவருக்கு நம்ம செவி சாய்த்து அவருடைய கட்டளைகளை நம்ம கை கொண்டு நடக்கிறோமோ அப்போ தான் வந்து அது நம்ம வந்து மெய்யாகவே அதை வந்து கிரியையில காண்பிக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அவரை நம்ம மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். தேவன் வந்து தொடர்ந்து தன்னுடைய அதிகாரத்தை வந்து எல்லார் மனிதர்கள் மேலும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அது அது எங்கே என்ன என்ன எப்படி அப்படின்றத பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம், சாரி 2 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 14 15 வசனங்களை வாசிக்கும் போது தேவன் வந்து தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறார். நம்ம யாருக்கென்று பிழைத்திருக்கணும், யாருக்கென்று நம்ம பிழைத்திருக்க கூடாது அப்படின்றத சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு. நம்ம வந்து யாருக்கென்று பிழைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கென்று மரித்து எழுந்தவருக்கென்று நம்ம பிழைத்திருக்கணும் அப்படின்றத வந்து தேவன் அங்கே வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த அதிகாரத்தை தேவன் யாருக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இயேசுவானவர் கொடுத்துருக்கிறாருன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அப்போ இயேசுவானவருக்கு அந்த அதிகாரம் இருக்கும்போது அவருக்கு கொடுத்துருக்கும் போது அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கும் போது நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நமக்கென்று பிழைத்திருக்கக்கூடாது, நமக்காக மரித்து எழுந்தவருக்குன்னு நம்ம பிழைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா அந்த அதிகாரம் உள்ளவரை அவர் இருக்கிறாரு, அந்த அதிகாரத்துக்கு நம்ம உட்பட்டு நடக்கிறவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது தொடர்ந்து தேவன் எதை வலியுறுத்துறாருன்னா நம்ம இயேசுவோட அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கணும் அப்படின்றத வந்து தேவன் வலியுறுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. யோவான் 5ஆம் அதிகாரம் 30 வாசிப்போம்.
நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது.
இங்கே 30ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன், எனக்கு சித்தமானதை தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இங்கே இயேசுவானவர் நமக்கு கொடுத்துருக்கிற அடிச்சுவடுகள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, என்ன அடிச்சுவடுகளாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவர் தான் சிருஷ்டிகராக இருந்திருக்கிறார். இயேசுவானவர் சிருஷ்டிகராக இருந்தாலும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை நடப்பிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பூமியில வந்து ஜீவிச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவர் யாருக்காக பிழைத்திருந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தேவனுக்காக தான் பிழைத்திருக்கிறாரு. தேவனுக்காக பிழைத்திருக்கிறது மாத்திரம் இல்லாமல் யாரோட சித்தத்தை செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தேவனுடைய சித்தத்தை மட்டும்தான் செய்யக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். நம்ம மெய்யாகவே வந்து நம்ம அவரை வந்து உரிமையாளராக எண்ணக்கூடியவர்களாக இருந்தோம்னா, நம்ம அவர் தான் எல்லா அதிகாரம் உள்ளவராக இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இயேசுவை போல் நம்ம இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்மளுடைய சித்தத்தை நம்ம தேடுகிறவர்களாக இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம யாரோட சித்தத்தை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது, யாரோட கிரியைகளை நடப்பிக்கிறதுக்கு நம்ம ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்கிறதுக்காகவும் அவருக்கென்று நம்ம ஜீவிக்கிறதுக்காகவும் நம்ம வாழ வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5-8 வசனங்களை வாசிக்கும் போது சகலத்தையும் உண்டு பண்ணவர் அவராக தான் இருக்கிறாரு, நமக்கு குருவாகவும் இருக்கிறாரு. ஆனால் நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர் எப்படிப்பட்டவராக ஜீவிச்சிருக்கிறாரு, இந்த பூமியில் வந்தப்போ எப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தன்னைத்தானே வெறுமையாக்கி கொண்டு இங்கே ஜீவிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. அந்த தாழ்மை எவ்வளோ தூரம் காணப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது மரண பரியந்தமும் அதை காணப்படக்கூடியதாக இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். அப்போது அவரே அப்படி, அவர் தான் சிருஷ்டிகராக இருந்திருக்கிறாரு, அவர் தான் உரிமையாளராக இருக்காரு. ஆனால் அவரே வந்து பிதா இந்த பூமியில் வந்து வாழும்போது பிதாவுக்கு பிரியமாக நடக்கும்போது எப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தன்னைத்தானே வெறுமையாக்கி கொண்டவராக இருந்திருக்கிறாரு. அதே போல் மரண பரியந்தம் தன்னைத்தானே தாழ்த்தி பிதாவோட கட்டளைகளை நிறைவேற்றுறதுக்காக அவர் ஜீவிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அப்போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம மெய்யாகவே அவரை வந்து சிருஷ்டிகர்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்மளும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே இருதயம் நமக்குள்ளேயும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா எல்லா காரியங்களும் வந்து யாரோட சித்தத்தின்படி நடக்குது இந்த பூமியில் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பிதாவோட சித்தத்தின்படி தான் நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த உலகம் வந்து எதை வலியுறுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யாரை வேணாலும் நம்பலாம். ஏன்னா இந்த உலகம் அப்படி தான் இருக்குது. ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை வந்து உறுதியாக சொல்லும்போது அவனை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மனுஷனை தான் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மெய்யாகவே அப்படி நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா வந்து நம்ம அறிந்திருக்கிறோம் யார் எல்லாத்தையும் சகலத்தையும் உண்டு பண்ணியிருக்கிறா அப்படின்னு நம்ம அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்ம வந்து எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குதுன்னா, அப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம நம்பக்கூடாது. அவனுடைய கிரியைகளையும் சரி அவனுடைய வார்த்தைகளையும் சரி அதுக்கு நம்ம கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றது தான் பார்க்குறோம். ஒருவேளை அப்படி நம்ம செய்யக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் அப்படின்னு பார்த்தா தேவனால் சபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் அப்படின்றத பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது தான் தேவன் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. அப்போ ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்.
அப்போ இங்கே நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள்னு சொல்றாரு. அவன் எண்ணப்படுவதற்கு ஏமாத்திரமா இருக்கான் அப்படின்றது சொல்றாரு. அப்போ இந்த உலகம் என்ன செய்யக்கூடியதா இருக்கு அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து அவங்க யோசிக்கிறதையும் அவங்க கற்பனைகளையும் வந்து நமக்குள்ள திணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி திணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்கள நம்ம நம்பலாமா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நம்ம எந்த மனிதர்கள் மேலேயும் எந்த மனிதர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள் மேலேயும் நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்போ நம்ம யார் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட சிருஷ்டிகர் மேலே தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும், தேவன் மேலே தான் நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா அவர் தான் சகலத்தையும் உண்டு பண்ணியிருக்கிறாரு. சகலத்துக்கும் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறது யாராக இருக்கிறா அப்படின்னு பார்த்தா அவராக தான் இருக்கிறாரு. அப்போ நம்ம அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களாக தான் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். தொடர்ந்து தேவன் அதே எச்சரிப்பை தான் நம்மளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. எப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து தேவனால் உயர்வாக மதிக்கப்பட முடியும் அப்படின்னு பார்க்கும்போது எப்போ தேவனோட அதிகாரத்தை நம்ம வந்து அங்கீகரித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமோ, எப்போ தேவனை தேவன் என்று நம்ம மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமோ, எப்போ அவருக்கு செவி கொடுத்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நம்ம நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமோ, அப்போ தான் தேவனால் நம்ம உயர்வாக எண்ணப்பட முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு என்ன நம்ம இடத்துல தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இடத்துல தாழ்மை தேவைப்படுது அப்படின்றத பார்க்குறோம். எப்போ ஒரு மனுஷன் வந்து ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கிறானோ அப்போ அந்த இடத்துல வந்து அவனுக்கு அழுத்தம் இருக்குது. அப்போ அந்த அழுத்தத்தை வந்து அவன் தாங்கணும் அப்படின்னா அதுக்கு தாழ்மை தேவைப்படுது அப்படின்றத போகிறோம். ஏன்னா நம்மளே நம்மளே தாழ்த்தி கொண்டால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு கட்டளையோ ஒரு இதோ வந்து நம்ம வந்து கை கொண்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தாழ்மை உள்ளவர்களாக இருந்து இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்ற. ஏன்னா இயேசுவானவர் வந்து சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறாரு, சகலத்துக்கும் அதிகாரியாக இருக்கிறாரு. ஆனால் வந்து இந்த பூமியில் வாழும்போது தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி கொண்டு பிதாவோட கட்டளைகளை நிறைவேற்றுறதுக்காக அவர் ஜீவிச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம இடத்துல என்ன காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தாழ்மை காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பாருங்க. நம்ம எப்போ தேவனோட கட்டளைகளை கை கொண்டு மெய்யாகவே அவருக்கு செவி கொடுத்து நம்ம நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம இருதயத்தில் என்ன காணப்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தாழ்மை தான் காணப்படக்கூடியதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அப்போது சங்கீதம் 147 10-11 வசனங்களை வாசிக்கும் போது எந்த மனுஷன் வந்து தேவனால் உயர்வாக எண்ணப்படக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்றத நம்ம அங்கே பார்க்குறோம். சங்கீதம் 147 10-11 வசனங்களில்
அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
அப்போது தேவன் யார் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு பயந்து தன்னுடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேலே தான் கர்த்தர் பிரியமாக இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம அவருக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்ம என்ன செய்யக்கூடியவர்களாக இருப்போம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் நம்ம இடத்துல என்ன கேட்குறாரோ அதை நம்ம செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஏன்னா வந்து உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களை வாசிக்கும் போது தேவன் நம்ம இடத்துல என்ன கேட்கக்கூடியவராக இருந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களில் அவர் என்ன கேட்கக்கூடியவராக இருக்கிறாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் எல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்தமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறாருன்னு சொல்றாரு. அப்போ வந்து நம்ம இடத்துல அவர் வந்து என்ன கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவருக்கு பயந்து தாழ்மை உள்ளவர்களாக இருந்து அவரை வந்து நம்ம வந்து அன்பு கூற வேண்டியது அவசியமாக எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவர் அன்பு கூற வேண்டியது அவசியமாக இருக்குது, அவரை சேவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்வதன் மூலமாக அது நடக்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஏன்னா சகல அதிகாரமும் அவருக்குரியதாக இருக்குது. இந்த வானமும் சரி, இந்த பூமியும் சரி, இந்த பூமியில் உண்டாக்கப்பட்ட நம்மளும் சரி, நம்ம மேலேயும் சரி, எல்லா அதிகாரமும் அவருக்கு தான் இருக்குது. அப்போது அந்த அவ்வளோ அதிகாரம் உள்ளவருக்கு நம்ம வந்து பயந்து நடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்குறாரோ அதன்படி நம்ம ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்கு நம்ம இடத்துல என்ன காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குன்னா தாழ்மை காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். நம்ம குருவாக ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவானவர் வந்து தாழ்மை உள்ளவராக இருந்து இந்த பூமியில் ஜீவித்து மரிச்சிருக்கிறாரு. அப்போது நம்மளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குதுன்னா, நம்மளும் தாழ்மை உள்ளவர்களாக இருந்து முழுமையாக நம்மளை நம்ம யாருக்கென்று ஒப்புவிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தேவனானவருக்கு ஒப்புவித்து நம்ம அப்படி ஜீவிக்கும் போது தான் மெய்யாகவே நம்ம அவருக்கு சொந்த சம்பத்தாக இருப்போம், சொந்த ஜனமாக விசேஷ ஜனமாக இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம தேவனுக்கு விசேஷித்த ஜனமாக ஜீவிக்கிறதுக்கு தேவன் தான் நமக்கு உதவி செய்யணும். பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி.
இந்த வேதப்பாட வகுப்பை நாம் ஒரு ஜெபத்துடன் நிறைவு செய்வோம். ஜெபிக்கும்படியாக சகோதரர் கேப்ரியல் அவர்களை முன் அழைக்கிறேன்.
பரலோகத்திலே வாசமாயிருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாளிலே பிதாவே இரண்டாவது முறையாக கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தின் பேரில் கூடி வந்திருந்து பிதாவே நாங்கள் கற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த வார்த்தைகளை நீர் கொடுத்திருக்க நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ள மனிதர்களை நாங்கள் கண்டுபிடித்து மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்கதாக இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாங்கள் போதிக்கும்படி பிதாவே நாங்கள் பயிற்சி எடுக்கத்தக்கதாக இந்த வேதவகுப்பை ஒழுங்கு செய்த தயவுக்காய் கோடான கோடி நன்றி. இதில் போதித்த அன்பான சகோதரன் கூட பலப்படுத்துவீராக. பிதாவே, உம்முடைய வேதத்துள்ள மகத்துவமான ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளவும் அதை நாங்கள் தியானிக்கவும் பிதாவை விதமாக நாங்கள் புரிந்து கொண்ட உணர்ந்து கொள்ளுதலை நாங்கள் ஒருவருக்கு ஒரு பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக நீ கொடுத்த ஒரு சந்தர்ப்பங்களுக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் எப்படிப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் பிதாவே நாங்கள் எவ்விதமாக வாழும்போது உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க முடியும் என்பதை குறித்து நாளே கற்றுக்கொண்டிருக்கிறோம். போதித்த சகோதரனையும் பிதாவே அவருடைய பெற்றோரையும் கூட ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பிதாவே, கேட்ட நாங்களும் கூட உம்முடைய வார்த்தைகளை உணர்ந்து கொண்டவர்களாய் நாங்கள் முதலாவது அதை நாங்கள் எங்களுக்கென்று கற்றுக்கொள்ளவும் அதன் பிறகு நாங்கள் அதை கை கொண்டு மற்றவர்களுக்கு நாங்கள் அதை போதிக்கவும் ஊக்குவிக்கவும் எங்களுக்கு ஞானத்தையும் புத்தி அறிவித்தந்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கலந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. நாங்கள் இவ்விதமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு அடுத்த காரியங்களிலே நாங்கள் ஈடுபாடு உள்ளவர்களாக ஆர்வம் உள்ளவர்களாக இருந்து அவருடைய அடிச்சுவடு நடந்து பாவமான காரியம் பாரமான யாவற்றையும் தள்ளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போல் பூர்ணப்படுத்தக்கிறார்கள் யாவருக்கும் ஆயுசு ஜீவனை கூட்டி தந்து பலப்படுத்துகிறோம். சாண துதிமிக்க எடுக்கிறோம். ஆரம்பம் முதல் முடிவு வரை நீர் எங்களோடு இருந்ததற்காக நினைச்சுக்கிறோம். ஜெபங்கள் எல்லாவற்றையும் எங்கள் கர்த்தர் எங்கள் சிருஷ்டிகருமாயிருக்கிற இயேசு நாம் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென்.